வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் ஏழு ஏழு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் ஸ்கந்தர் சஷ்டி விரதம் மூன்றாம் நாள். அனைவரும் நமது சேனலிலே ச ஸ்கந்தர் சஷ்டி விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கின்ற தலைப்பிலே இந்த ஸ்கந்தர் சஷ்டி ஆறு நாட்களும் நாம் எவ்வாறு விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி முழு விளக்கமாக பதிவிடப்பட்டுள்ளோம். அந்த பதிவினை வீடியோ பதிவினை அனைவரும் சென்று பார்த்து அதன் பிரகாரம் ஸ்கந்தர் சஷ்டி மூன்றாம் தினத்தை கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் ஸ்கந்தர் சஷ்டி திருத்தீய தின மூன்றாம் நாள் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம்.
தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் ஏழு ஏழு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் இருபத்தி நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே, ருது சரத் ருது. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆசீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது திருதியா திருதியை திதி நாற்பத்தி நான்கு நாழிகை இருபத்தி நான்கு வினாடி இரவு பதினோரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது திருதியாம் திருதியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சூராயமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். தாங்கள் அனைவருக்கும் ஒரு சந்தேகம் ஏற்படலாம். இது ஐப்பசி மாதமாதே, இது ஐப்பசி மாதம் தானே, நீங்கள் கார்த்திகை மாதத்துக்கு செய்ய சொல்கிறீங்களேன்னு கேட்கலாம். நியாயமான விஷயம்தான். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் சிராத்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பிக்கின்றது. அந்த மறு மறு தமிழ் மாதத்தில் இறந்தவர்களுக்குத்தான் இதிலே இந்த சிராத்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும் அந்த மாதத்தில் செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய வாசரமானது பிருகவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், அறுபது நாழிகை காலை முதல் நாள் முழுவதும். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது ஐப்பசி மாதத்தில் அனுராதா நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஸ்ரீ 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 காஞ்சி ஸ்ரீ சந்திரசே சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா பெரியவா சுவாமிகள் அவர்களுடைய ஜென்ம நட்சத்திர தினம், மாதாந்திர ஜென்ம நட்சத்திர தினம். ஸ்கந்தர் சஷ்டி விரதம் மூன்றாம் நாள், திரிலோச்சன ஜீரக கௌரி விரதம். இன்றைய ராகு காலமானது காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி ஆறு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை. இன்றைய நல்ல நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். காலை பத்து மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராசிரமம். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி பத்தொம்போது நிமிடம் வரை சந்திராசிரமம். அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி பத்தொம்போது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று காலை ஏழு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.